நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அறிந்து நம்ம செயல்பட்டோன்னா வாழ்வில் உச்சம் தொடலாம் அப்படிங்கிறது சித்தர்களின் வாக்கு. சித்தர்களோட வாக்குப்படி செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்வதன் மூலம் உடனடி தீர்வு நமக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக கர்ப்பப்பை இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்து உடனடி தீர்வு கிடைத்து வாழ்வில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வதற்கான பதிவு தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓரை அறிந்து செயல்பட்டோன்னா வாழ்வில் வெற்றி நிச்சயம், உச்சம் தொடலாம் அப்படிங்கிறது உண்மை. சந்திரன், புதன், குரு, சுக்கிர பகவான் இந்த நாலு ஹோரைகளும் சுப ஹோரைகளாக போற்றப்படுது. இந்த ஹோரை காலத்தில் மேற்கொள்ளும் செயல்கள் தங்கு தடையே இல்லாமல் நடைபெற்று சுபமாக நிறைவேறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமையில் வரும் மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக இரத்தம் தொடர்பாக, அதாவது இரத்தம் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை, அது periods problem, மாதவிடாய் ப்ராப்ளமாக இருந்தாலும் அல்லது கர்ப்பப்பை கோளாறு எதுவாக இருந்தாலும், இரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருக்குதோ, அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மருத்துவ செலவு அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்குது, periods சில நேரம் வருது, சில நேரம் வராமலேயே இருக்குது, இரத்த சோகையாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையில் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செவ்வாய் ஓரையில் செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து மிக தீவிரமாக வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு எளிமையான விஷயம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக துவரம் பருப்பை வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. துவரம் பருப்பு எப்போவுமே நம்ம சமையலுக்கு வாங்குவோம். அதை குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரையில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதை வாங்கி ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு பவுலில் வச்சு செவ்வாய்க்கிழமையில் பூஜை அறையில் வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் இரத்தம் சம்பந்தமான பிரச்சனைக்கு உடனடி தீர்வு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாகவே இருக்கும். ஒரு பிடி எடுத்து ஒரு பவுலில் பூஜை அறையில் வைத்து அது கொஞ்சமாக இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வரும் செவ்வாய் ஹோரையில் செய்து செய்து அது சேர்ந்தவுடன் அம்மன் கோவிலுக்கு தானமாக அதை கொடுத்து விடலாம். பெண்களுக்கு இரத்தம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து உடனடியாக தீர்வு கிடைப்பதை கண்கூடாகவே காணலாம்.
ரத்தம் சம்பந்தமான கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரை மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்து அதை சேமித்து வைத்து கோவிலுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்துக்கிட்டே வர வர உடனடியாக அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். மருத்துவ செலவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். கர்ப்பப்பை பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை பெண்களுக்கு ஏற்படாமல் அதை பாதுகாக்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்து நலமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதுமையான பதிவு, புதுமையான தேவைப்படும் பதிவோடு நான் திரும்பவும் வரேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.